வரகாத். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற சகோதரர் பேர் முகமது அலி. முகமது அலி ஒரு மாற்றுத்திறனாளி. மாற்றுத்திறனாளி மட்டுமல்லாமல் ஒரு கிரிக்கெட் வீரர். அதாவது சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணியின் தலைவர், வடமாகாண அணியின் தலைவர் முகமது அலி. தற்பொழுது அவர் மன்னாரிலிருந்து சுமாராக 1200 கிலோமீட்டர் தூரத்தை தன்னுடைய இந்த சக்கர நாற்காலியின் ஊடாக ஒவ்வொரு மாவட்டங்களாக ஆரம்பிச்ச மன்னார் தொடக்கம் புத்தளம், புத்தளம் இருந்து கொழும்பு, கொழும்பிலிருந்து காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, வெள்ளவாய, மொனராகலை, பொத்துவில். பொத்துவில் நேற்று இரவு வந்து அவர் அந்த இடத்தை தங்கிவிட்டு மறுபடியும் அவர் இப்பொழுது பாலமுனை, அதாவது காலையில் 7 மணிக்கு அவருடைய பயணம் ஆரம்பித்தது பொத்துவில் இருந்து. அந்த பொத்துவில் பயணத்தை முடித்துவிட்டு இப்ப ஒரு சரியாக 2 மணிக்கு பாலமுனை அட்டாளைச்சேனை பிரதேசத்துக்கு உட்பட்ட பாலமுனை கிராமத்தில் வந்து We are Srilankan எங்களுடைய இல்லத்தில் அவர் இன்று அவருடைய பயணத்தை முடித்து கொண்டார். கண்டிப்பாக இவர் ஒரு சாதனையாளர் மட்டுமில்ல, இந்தியா நேபாள் நாடுகளுக்கு இடையிலான சக்கர நாற்காலியில் இடம்பெற்ற கிரிக்கெட் போட்டிகளில் இரண்டாம் இடத்தை பெற்ற இலங்கை அணியில், தேசிய அணியில் விளையாடக்கூடிய சகோதரர் அலியோடு தான் தற்பொழுது நாங்கள் பாலமுனை கடற்கரை வீதியில் அமைந்திருக்கிற சிறுவர் பூங்காவில் நாங்கள் இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அவருடைய பயணம் நாளை 7 மணிக்கு மட்டக்களப்பிலிருந்து நாவலடி வரைக்கும், அதாவது அவர் ஒரு நாளை பயணம் 100 கிலோமீட்டர் ஓடிக்கொண்டிருக்கிறார். இன்றையோட 11வது நாள், 1100, 1200 கிலோமீட்டர் பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். கண்டிப்பாக இவருக்கு உங்களுடைய பிரதேசங்கள்ல, உங்களுடைய மாவட்டங்கள், உங்களுடைய ஊர்களை தாண்டும் போது கண்டிப்பா இப்படி ஒரு மாற்றுத்திறனாளி வீட்டுல முடங்கி கிடக்காம பல சாதனைகளை அவர் செய்து காட்டியிருக்கிறார். இலங்கைக்கு பெருமையும் சேர்த்து தந்திருக்கிறார். கண்டிப்பாக இவர் ஒரு மாற்றுத்திறனாளி என்கிற இதை விட்டு விட்டு உங்களால முடிந்த ஒரு மோட்டிவேஷனை, உங்களால முடிந்த ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய இந்த மாதிரி விடயங்களை கண்டிப்பா இவருக்கு நீங்க தர வேணும் என்கிறதுக்காகத்தான் பாலமுனை கடற்கரை வீதியில் அமைந்திருக்கின்ற இந்த பூங்காவில நாங்க வந்து இவரை அறிமுகப்படுத்துறதுக்காக, அதாவது சில முகநூல்களை, இவரோட முகநூல்களை நிறைய தரம் பிளாக் பண்ணிக்காங்க, ரிப்போர்ட் பண்ணிக்காங்க, ஹெக் பண்ணிக்காங்க. அதனால இப்ப இவருக்கு அந்த ஃபேஸ்புக் பக்கத்துக்கு போக இயலாத ஒரு டிக்டாக்ல மட்டும்தான் இவர் மிச்சமான வீடியோக்களை பதிவு செஞ்சிருக்கார்.
டிக்டாக் மட்டும்.
இந்த 1200 250 கிலோமீட்டர் பயணத்தை இவர் மேற்கொண்ட போது, ஓ இல்ல மொத்தம் இப்ப வந்திருக்கிற அந்த உலக தூரத்தையும் கடந்து வந்திருக்கார்.
மொத்தம் 1500 வந்திருக்கிறேன்.
ஃபேஸ்புக் வழியாக யாருக்கும் தெரியா. இப்ப இதுக்குள்ள நிக்கிற எங்களுடைய சகோதரர்கள் நிக்கிறார், அவரு கூட இந்த முகமது அலியை டிக்டாக் போனா தான் தெரியும் ஒழிய ஃபேஸ்புக் யூடியூப் வழியே போக இயலாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கார். என்ன சொன்னா அந்த அளவுக்கு இவரோட இருந்த ஒரு சில ஆட்கள் தான் சொல்லணும். ஏன்னா ஒரு சில ஆட்கள் ஏன் ரிப்போர்ட் செய்றீங்க, தயவு செய்து அந்த மாதிரி வேலையிலிருந்து உங்களுக்கு தான் இவருக்கு சப்போர்ட் பண்ண இயலாட்டியும் இந்த மாதிரி தேவையில்லாத அநியாயமான பாவங்களை நீங்க செய்யாதீங்க. தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு இவருக்கு சப்போர்ட் பண்ணி இவருக்கு தட்டி இவரை எழுப்பி இன்னமும் இவரால சாதனைகள் நிறைய செய்ய வேண்டியதற்கு முடிந்த அளவுக்கு அந்த உதவிகளை செய்துமாறு. மற்றும் அவர் இந்த பிரயாணத்தை ஆரம்பித்ததன் நோக்கம் என்னன்னு சொன்னா, இந்த டித்வா புயலால பாதிக்கப்பட்ட இலங்கையில பல பகுதிகளில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவரும் அவர் ஏன் அளவுக்கு பங்களிப்புகளை செஞ்சிருக்கார். அந்த பங்களிப்புகளை செஞ்சு போட்டு அவருக்கு போக கிடைக்கல. ஆனா இவர் இந்த சக்கர நாற்காலியால் அவருக்கு இரு கால்களும் எந்த பயனும் தராத அந்த சூழ்நிலையிலையும் இந்த இரு கரங்களால இந்த நாற்காலியை, இந்த சக்கர நாற்காலியை பயணம் மேற்கொண்டு இந்த இலங்கைக்கு இவரை இவர் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நான் எனது ஊரை சேர்ந்த நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றேன். என்ன காரணம்னு சொன்னா, இப்படியான ஒரு அனர்த்தங்கள் ஏற்பட்டும் கூட பணம் இருக்கிறவங்க, பணம் சொத்தால காசா எல்லா வகையாலையும் நிறைஞ்சு இருக்கிறவங்க கூட ஹெல்ப் செய்யல. ஆனா இவர் முயற்சியால செஞ்சிருக்கார், மக்களுக்கு நல்ல உதவிகளை செஞ்சிருக்கார். அல்லாஹ் இவருக்கு கொடுத்ததை வச்சு இவர் மக்களுக்கு செஞ்சிருக்கார் என்கிறத சந்தோஷப்படுத்தி எல்லா ஊரையும் பார்க்கணும்னு சொல்லி இரண்டாவது இலங்கையை சுற்றி வார பயணம் தான் இது.
மூன்றாவது
மூன்றாவது தரம் இலங்கையை சுற்றி வார பயணம் தான். அநேகமான எங்களுடைய சகோதரங்களுக்கு இவரை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லாட்டியும் டிக்டாக்ல நிறைய பேர் இவருக்கு ஃபாலோவர்ஸ் இருக்கு. இவர் கிட்டத்தட்ட 45,000 50,000 ஃபாலோவர்ஸை வச்சுட்டு இருக்கிற ஒரு சகோதரர் முகமது அலி தான் இவர். ஆனா நீங்க உங்களோட ஊருக்கு வரும்போது கட்டாயமா அவரை ஊக்கப்படுத்தி அனுப்புங்க.
போகிற இடங்களை சொல்லிடுவேன்.
ஓ ஓ இப்ப அடுத்த வாரம் எப்படின்னு சொன்னா காரைதீவு, கல்முனை, மட்டக்களப்பு, நாவலடி, மூதூர், திருகோணமலை, புல்மோட்டை, அப்புறம் அதுல இருந்து முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், மன்னார்.
போகிற ரூட்டு.
இவரை கடைசி வந்து மன்னார்ல ஆரம்பிச்ச இடத்துல இருந்து இவர் முடியும். ஆனா இவரோட சொந்த இடம் வந்து வவுனியா. கண்டிப்பா உங்களால முடிஞ்ச உதவிகளை இவருக்கு செய்து அந்தந்த ஊருக்கு வரும்போது நேரங்காலம் இருட்டாகிவிட்டாலும் இவருக்கு தங்கக்கூடிய ஏற்பாடையாவது செஞ்சு கொடுத்து இவர் அந்த இவர சாதனையை கடைசி வரைக்கும் நின்று முடித்து கொள்ற அளவுக்கு நீங்க சப்போர்ட் கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில சொல்றேன். மற்றது இவர் இன்னொரு நோக்கத்தும் சொன்னாரு. என்ன சொன்னா இந்த இலங்கையின் எத்தனாவது சுதந்திர தினத்துக்காக வேண்டி
இந்த வருகின்ற சுதந்திர
எதிர்வருகின்ற சுதந்திர தினத்துக்காக வேண்டித்தான் இந்த பயணத்தை, அதுவும் மற்ற டித்வா புயலால பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டித்தான் இந்த பயணத்தை மேற்கொண்டு
பாதிக்கப்பட்ட தித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட எம் நாட்டுக்கு வெளிநாடுகள் மற்றும் உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் முகமாக இலங்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகள் சார்பாகவும், இலங்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளி சார்பாகவும் அந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகள் சார்பாகவும் இவர் இந்த நன்றியையும் இந்த ஊருக்கும் இந்த உலகத்துக்கும் அவர் தெரிவித்துக் கொள்கிறார் என்று இந்த இடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறான். We are Sri Lankan Naushad Palamunai சார்பாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.